மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினொன்னாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிங்கள்.
யோவான் ஸ்நானகன் காலம் முதல் இதுவரை பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள்.
பரலோக ராஜ்யம் பொதுவாகவே எல்லா மனுஷர்களும் சென்று சேரக்கூடியதான ஒரு இடம் என்பதற்கு இங்கே தெளிவான ஒரு திருஷ்டாந்தமான வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. உலகத்திலேயே மனுஷன் பாவியாக இருக்கலாம், துன்மார்க்கனாக இருக்கலாம், அல்லது மற்றவர்களை காட்டிலும் மிகவும் மோசமான நிலைமையிலே சீ என்று சொல்லக்கூடிய நிலைமையிலே இருக்கலாம். ஆனா எந்த ஒரு மனுஷனும் தன் நிலையை உணர்ந்து, திரும்பவும் சொல்லுகிறேன், எந்த ஒரு மனுஷனும் தன் நிலையை உணர்ந்து பரலோக ராஜ்யம் ஒன்றுதான என்றுதான் ஒன்று இருக்கிறது என்பதான உணர்வு அடையும் போது அவன் எப்பேற்பட்ட மனுஷனானாலும் சரி, அவன் JESUS CHRIST என்றதான அந்த வாசலும் JESUS CHRIST என்றதான அந்த வழியை அவன் அறிந்து கொண்டு அவரிடத்திலே விசுவாசம் வைத்து அவரிடத்திலே தன் பாவங்களை எல்லாவற்றையும் அறிக்கை பண்ணி, இனி நான் பரிசுத்தமாக வாழ வேண்டும், இனி பரிசுத்தமாக மட்டும்தான் வாழ்வேன், இனி என்னுடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது என்றதான ஒரு உணர்வோடு எந்த மனுஷன் பலவந்தமாக பரிசுத்தத்திற்காக பிரயாசப்படுகிறானோ, பரிசுத்தமாக வாழ்கிறானோ, அந்த பரிசுத்தத்திற்கு மாறான காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டு அதனால் வரக்கூடியதான எதிர்ப்புகளை சந்தோஷமாக தேவ நாமத்தினால் ஏற்றுக்கொள்கிறானோ, அந்த மனுஷன் அதிக நிச்சயமாக அவன் பரலோக வாசி என்று வேதம் சொல்லுகிறது. சன்மார்க்கமான ஜீவியம் அல்லது பரிசுத்தமான ஜீவியம் ஒரு மனுஷன் பொதுவாகவே உடையவனாக இருக்க முடியாது. சில சன்மார்க்கமாக இருப்பார்கள், இருந்தாலும் அவர்கள் பரலோகத்தில் போக முடியுமா என்றால் போக முடியாது. எத்தனை எத்தனையோ கொலைகாரர்கள், ஜெயிலிலே இருக்கக்கூடியதான மனுஷர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு பரலோக ராஜ்யத்திற்கு பிரவேசித்திருக்கிறார்கள். காரணம் என்ன? பரலோகம் என்று உண்டு என்பதை அறிந்த பிறகு, இந்த உலகத்திலே நான் பாவம் செய்து விட்டேன், இந்த உலகத்திலே நான் கீழ்த்தரமான ஒரு பாவிதான், ஆனால் இனிமேல் அப்படி நான் வாழ மாட்டேன் என்றுதான் உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். தங்கள் வாழ்க்கை அர்ப்பணிக்கிறார்கள். கோர்ட்டிலே எவ்வளவோ விதத்திலே வாதாடியும் ஒரு சில காரியங்களை சொன்னவர்கள் JESUS CHRIST வை ஏற்றுக்கொண்ட பிறகு, ஏன்னா சிறைச்சாலை ஊழியங்கள் உண்டு, அந்த சிறைச்சாலை ஊழியங்களிலே JESUS CHRIST வினால் தொடப்பட்டு அதன் பிறகு கேள்வி கேட்காமலேயே நான் இன்னென்ன கொலை செய்தேன், இது யாருக்குமே தெரியாது, இன்னென்ன விதத்திலே பண்ணினேன் எல்லாவற்றையும் அறிக்கை பண்ணி, அதனாலே அதாவது விடுதலை பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது எல்லாவற்றையும் JESUS CHRIST ஏற்றுக்கொண்ட பிறகு பகிரங்கமாக அறிவித்ததினாலே தூக்கு தண்டனைக்கு போனவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் என்ன சந்தோஷம் தெரியுமா? என்னுடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கு. இங்கே ஒரு கூட்டமான ஜனங்கள் இருக்கிறார்கள், கொலைகாரர்களும் கிடையாது, கீழ்த்தரமான விபச்சாரம் மற்ற வாயினால சொல்லக்கூடாத பாவங்களை செய்யக்கூடியவர்களும் கிடையாது. ஆனால் நாங்கள் பரலோகவாசிகள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், போகவே முடியாது. ஏன்? தேவன் விரும்பாத பாவங்களாகிய மற்ற பாவங்கள் இருக்கு. கசப்பு இருக்கு, வாசி இருக்கிறது, வைராக்கியம் இருக்குது, முறுமுறுப்பு இருக்கிறது, புறங்கூறுதல் இருக்கு, பொய்கள் இருக்கிறது. பரலோக ராஜ்யம் பிரவேசிக்கலாம் என்று நினைக்கிறார்கள், ஒன்றும் போக முடியாது. தங்களை உணர்கிறதான மனுஷன் தன் பாவி என்று உணர்ந்து அறிக்கை பண்ணி இனி பரலோக ராஜ்யம் தான் போகணும், அதற்காக எது வந்தாலும் சகிக்கக்கூடியதான ஒரு கூட்ட ஜனங்கள் இருக்கிறார்கள், அவர்கள் மாத்திரம்தான். பரலோக ராஜ்யம் யார் வேண்டுமானாலும் போகலாம். இன்னையிலிருந்து முடிவு பண்ணி, இனி நான் இப்படிதான் இருப்பேன், நான் உயிரே போனாலும் பாவம் செய்ய மாட்டேன், உயிரே போனாலும் இயேசு கிறிஸ்துக்கு துரோகம் பண்ண மாட்டேன், இனி அவருக்கு துரோகியாக இருக்க மாட்டேன், இனி நான் அவருக்கு உண்மையாகவே இருப்பேன் என்றுதான் உடன்படிக்கை யாரு பண்ணுகிறார்களோ, அந்த ப- உடன்படிக்கையை பண்ணி அவருடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்களோ பரலோகராஜ்யம் போகலாம்.